இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சித்தர் திருமூலருடைய வாழ்க்கை வரலாறு. சித்தர் திருமூலர் அப்படிங்கிறவர் இமயமலையில் சுந்தரர் அப்படிங்கிற பேரில் ஒரு மிகப்பெரிய யோகியாக இருக்கார். அவர் ஒரு நாள் தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் முன்னாடி சிவபெருமான் தோன்றி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அகத்தியரை போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அதுக்காக வான்வழி பயணமாக சித்தர் சுந்தரானந்தர் வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. தமிழ்நாட்டுக்கு வரும்போது ஒரு வனப்பகுதியில் ஒரு காட்சியை பார்க்குறாரு. அது என்ன அப்படின்னா, ஒரு மூலன் அப்படின்ற ஒரு இடையன் பாம்பு கடிச்சு இறந்து போயிடுறான். அவனை சுற்றி அவனுடைய மாடுகள் எல்லாம் அழுதுகிட்டு இருக்கு. ஸோ அந்த மாடுகளுடைய துயரத்தை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக சித்தர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவருடைய உடம்புக்கும் அவருடைய உடம்பை வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குகையில விட்டுட்டு அந்த இடையன் மூலனுடைய உடம்புல கூடு விட்டு கூடு பாயிறார். அதாவது இதை வந்து பராகாய பிரவேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மாடுகள் எல்லாமே வந்து மகிழ்ச்சி அடையுது. இந்த மாடுகள் எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிட்டு அவர் வீட்டில் இருக்கக்கூடிய பட்டியலை அடிச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த மூலனுடைய மனைவி இங்க தன்னுடைய கணவர் வந்து தன்னை விட்டு வெளியில போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை கேட்குறாங்க. அப்ப அவர் வந்து நடந்த கதைகள் எல்லாத்தையுமே வந்து சொல்றார். அதாவது பாம்பு கடிச்சு அவருடைய கணவர் இறந்து போனதையும், அதனால மாடுகள் எல்லாம் அழுதுகிட்டு இருந்ததையும், அதனால அதோடைய துயரத்தை போக்குறதுக்காக அவருடைய உடம்புல சித்தரான சுந்தரர் வந்து உள்ள போயிருக்கிறதையும் அவர் வந்து எல்லா கதைகளையும் சொல்றாரு. ஆனா வந்து அவங்க மனைவி நம்ப மறுக்கிறாங்க. ஸோ நம்ப மறுத்து அவங்கள வந்து வெளியில போக விடல. ஸோ அப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, ஊர் பெரியவர்கள் எல்லாத்திட்டையும் நடந்த விஷயத்த சொல்லி திருமூலர் தான் வந்து மூலன் அப்படின்ற இடையன் கிடையாது, தான் வந்து இமயமலையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய யோகி அப்படிங்கிறத அவர் வந்து ப்ரூவ் பண்றாரு. ப்ரூவ் பண்ண உடனேயும் அங்க ஊர்ல இருக்கக்கூடிய பெரியவங்களும் சரி இந்த மூலனுடைய உடம்புல இருக்கிறது வந்து மிகப்பெரிய சித்தர் தான் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டு அவரை வந்து அவருடைய வழியில போக விட்டுறாங்க. இதுக்கப்புறம் அவர் தமிழ்நாட்டில் பொதிகை மலையில் இருக்கக்கூடிய அகத்தியர் சித்தரை வந்து பார்க்குறாரு. அவர்கிட்ட வந்து நிறைய யோக முறைகளையும் தியான முறைகளையும் கற்றுக்கிறாங்க. கற்றுட்டு இங்கேயே சதுரகிரி பக்கம் வந்து சதுரகிரி பொதிகை மலை பக்கம் ரொம்ப நாள் பல வருடங்கள் வந்து தியானம் பண்ணுறாங்க. வருஷத்துக்கு ஒரு பாட்டாக மூவாயிரம் பாடல்களை வந்து ஏற்றுறாங்க. இதைத்தான் நம்ம வந்து திருமூலரின் திருமந்திரம் அப்படின்ற நூலாக நமக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த திருமூலர் வந்து ஒரு மிகப்பெரிய சித்தர் பரம்பரையவே வந்து தமிழ்நாட்டில் வந்து நிறுவியிருக்காரு. அவருடைய சீடர்கள் எல்லாமே மிகப்பெரிய சித்தர்களாக இருந்திருக்காங்க. அவர் எழுதின புக்ஸு, அடுத்து அவருடைய அந்த சீடர்களுடைய வரலாறு எல்லாத்தையும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.